தமிழகத்தில் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி இன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலர் டேனியல் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தமிழகத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலர் டேனியல் தலைமையில் மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா முன்னிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மதுரை திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஸ்வரன், மேற்கு மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சமூக நீதியை வலியுறுத்தியும் வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் டேனியல், மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் எல்லா மாநிலங்களிலும் எல்லா சமுதாயத்திற்குமான இடப்பங்கீடு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் அந்த இடப்பங்கீடு வாய்ப்புகள் இல்லாமல் உரிமை மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளாக இது குறித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியும் அரசை வலியுறுத்தியும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு முன்பாகவே இந்த சமூக நீதி கோரிக்கையை முன்வைத்திருந்தது. சம்மதம் தெரிவித்திருந்த தமிழக அரசு அதை கைவிட்ட இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டத்தை வலியுறு வலிமையாக எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சமுதாய அனைத்து சமுதாய மக்களும் பொதுமக்களும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். ஆட்சியர் இன்றைக்கு அவர்களை சந்திக்க முடியவில்லை, வீடியோ கான்பரன்ஸில் இருக்கிறாங்க முதலமைச்சரோடங்கிற நிலைமையில இந்த மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சேர்ப்பித்திருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த உரிமைகளை வழங்க வேண்டும். இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலிமையான ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கும் என்பதை இதன் மூலமாக எச்சரிக்கிறோம். கேட்கிறோம், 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 கேட்கல, கேட்கல, வன்னியருக்கு மட்டும் கேட்கல, அனைத்து சமுதாய மக்களுக்காக கேட்கிறோம், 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 வேண்டும், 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 இட பங்கீடு வேண்டும், இட பங்கீடு. அனைத்து சாதி மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு.
ம்.